Hi friends, reels அலப்பறை மேக்கிங் வீடியோ. எடி பிரசன்னா, உனக்கு மிச்சர் வேணுமா? நான் தர மாட்டேனே, நானே ஒத்தையில தின்றுவேனே. உனக்கு வேணுமா? ஏய், வேணுமா?
எனக்கு கொஞ்சம் தாங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், கொஞ்சம் தாங்களேன்.
போடி போடி போடி, உனக்கெல்லாம் தர மாட்டேன்டி. நல்லா இருக்கு, போ போ போ, ஓடி போடி போ.
தரமாட்டீங்க. இப்போ நான் என்ன பண்றேன்ட்டு பாருங்க. நேராக கிச்சனுக்கு போய் தேவையான அளவு எண்ணெயை வடைச்சட்டியில் ஊற்றிட்டேன். அதுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு வடைச்சட்டியில் ஊற்றின எண்ணெயை தூக்கி அதில் வச்சுட்டு, எண்ணெய் சூடாகிற வரைக்கும் அடுத்து இந்த சைடு பூரிக்கு மாவு பிசைஞ்சிக்கிட்டு இருக்கேன். மாவு பிசைஞ்சு வச்சு அடுத்து அதை எடுத்து ரவுண்டு ஷேப்பாக ஆக்கி, ரவுண்டு ஷேப்பாக சுட்டு, ரவுண்டு ஷேப் வர வரைக்கும் அதை திருப்பி திருப்பி அந்த சைடு இந்த சைடும் மாற்றி மாற்றி போட்டு சுட்டுட்டே இருந்தேன். ஆனால் எனக்கு ரவுண்டு ஷேப் வரல. இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு திரும்ப திரும்ப நான் எடுத்து எடுத்து போட்டு சுட்டுட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் அதுக்குள்ள கொஞ்சம் மேலே மாவை தூவி, அதுக்கப்புறமும் மறுபடியும் சுட்டு, கம்பில் ஒட்டாதபடிக்கு மறுபடியும் எடுத்து சுட்டு, அதை தூக்கி மறுபடியும் வடைச்சட்டியில் போட்டு பூரி சுட்டு சாப்பிட போகிறோம். யாருக்கெல்லாம் ஒழுங்காக ரவுண்டு ஷேப் வரும் வராதுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரவுண்டு ஷேப் வரவே வரல லாஸ்ட் வரைக்கும். இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெய் சூடாயிடுச்சு, உள்ளே போட்டு கரண்டியை வச்சு அந்த சைடும் இந்த சைடும் ஒரு பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டி எடுத்து பூரியை நல்லா பொரிச்சு எடுத்தாச்சு, அப்பளம் மாதிரி. எங்களுடைய ரீல்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க, ஷார்ட்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் எப்படி கஷ்டப்பட்டு வீடியோ போடுறதுக்கு ஒரு லைக்காச்சும் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கமெண்டாச்சும் பண்ணுங்க. நாங்கள் வாய்ஸ் கொடுத்து எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம் உங்களை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காண்டி தான். நீங்கள் லைக் பண்ணால் எங்களுக்கு அது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், கமெண்ட் பண்ணாலும் ஹாப்பியாக இருக்கும். இப்போ பூரியை பொரிச்சு எடுத்தாச்சு, நம்ம ஊற்றியாச்சு. குருமா வச்சு ஊற்றி பூரியில் மேலே நல்லா அந்த சைடு இந்த சைடு அப்ளை பண்ணி சாப்பிட்றதுக்கு எடுத்துட்டு வந்தாச்சு. மொட்டை பாஸ்ட்டை வேணுமா வேணுமான்னு கேட்டுட்டு இருக்கு.
என்னடி? ஐயோ, ஓ மிச்சரு, எனக்கு மிச்சரு, உனக்கு ஏன் பூரி? எனக்கு பூரி வேணும் தான் எனக்கு.
நான் மிச்சர் கேட்டதுக்கு தரமாட்டேன்னீங்கல்ல, அதான் நான் பூரி சுட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன். தரமாட்டேனே, நானே ஒத்தையில சாப்பிட்டுருவேனே, நல்லா டேஸ்டாக இருக்கு.